ஓம் சாந்தி. எல்லோரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? ஸோ சமீபமாக வந்து சமையல் கலைஞர் மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்கள் ஒரு திருமண உறவிலிருந்து வெளியில் வருவதற்கு முன்பே, டைவர்ஸ் வாங்கிறதுக்கு முன்னாடியே இன்னொரு பெண்ணை திருமணம் செய்து குடும்பம் நடத்தி இருக்கிறாரு அப்படின்ட்டு அந்த இன்னொரு பெண் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க. தான் கர்ப்பமாக இருக்கிறதாகவும், ஏற்கனவே நிறைய தடவை அபார்ஷன் பண்ணதாகவும், கல்யாணமே கோயிலில் பண்ணியிருக்கிறாருன்ட்டு அந்த ஃபோட்டோ எவிடன்ஸ் எல்லாமே அடுத்தடுத்து இன்டர்வியூவில் அவங்க காட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ அதை பார்க்குறவங்க வந்து டைவர்ஸ் ஆகாத ஒருத்தரோட எதுக்கு நீங்கள் முதல்ல ரிலேஷன்ஷிப்புக்கு போனீங்க, அது தப்பு இல்லையா அப்படின்ட்டு அந்த பெண்ணுக்கு எதிராக குரல் கொடுத்துட்டு இருக்கிறாங்க நிறைய பேர். இன்னும் ஒரு சிலர் வந்து அது என்ன எப்போவுமே பெண்ணை மட்டுமே விக்டிம் பிளேமிங் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, அந்த பொண்ணு ஒரு விக்டிமு, மனைவி இருக்கும் பொழுது இன்னொரு பெண்ணோட தொடர்பில் இருக்கிறது தப்பு இல்லையா, இது இல்லாமல் அவர் நிறைய பேரோட தொடர்பில் இருக்கிறாரு அப்படின்ட்டு அந்த சகோதரி சொல்கிறாங்க. ஸோ ரொம்ப அந்யோன்யமாக இருந்தாங்க அப்படின்ட்டு அந்த வீடியோவெல்லாம் கூட காட்டுறாங்க. ஆனால் சமீபமாக வந்து ரொம்ப அடிக்கலாம் ஆரம்பிச்சிட்டாரு, என்னை அவாய்ட் பண்ண ஆரம்பித்தார் அப்படின்றாங்க. ஏன்னா அந்த அவங்க வந்து இந்த மாதிரி என்னை விட்டுட்டு அப்படியே கோஸ்ட் அவுட் ஆகிட்டார், சொல்லாமல் கில்லாமல் அப்படியே டக்குன்னு போயிட்டார் அப்படின்னு அவங்க வெளியில் வந்து சொன்னதுக்கு ஒரு மாதம் முன்னாடி தான் எங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு சோஷியல் மீடியாவில் அவங்களே போஸ்ட் போடுறாங்க. ஆனால் அது எப்பயோ ஆனது போல இருக்குது. அப்போ போடுறாங்கன்னும்போது அது எதுக்காக அதை வந்து பப்ளிக் பண்ணணும்னு நினச்சாங்க அப்போவே பண்ணாமல் அப்படின்னு தெரியல. ஏன்னா மேபி அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கிறதுனால அப்படி அவங்க பண்ணியிருக்கலாம். அல்லது அவங்க அப்படி பண்ணது கூட அவருக்கு கோபம் வந்து அதனால் அவங்கள அவாய்ட் பண்ணியும் இருக்கலாம். ஏன்னா ஒன்றா தான் இருந்தாங்க, வருஷக்கணக்காக லிவிங் டுகெதரில் இருந்திருக்கிறாங்க. ஒரு 2 வருஷம் அந்த மாதிரி இருந்திருக்கிறாங்க. இருந்து அவர் பிரிஞ்சிருக்கிறார். ஆக்சுவலாக 2 பேரும் ஒன்றா இருந்தாங்கன்னு எல்லாருக்குமே தெரியுமா. ஸோ அப்போ ஏன்னா ஒரு விதத்தில் இது சீட்டிங்னா யாருக்குமே தெரியாமல் வாழ்ந்ததான் சீட்டிங்கு. இவர் எல்லாருக்கும் தெரிஞ்சு தான் வாழ்ந்துருக்கிறாங்க. பட்டு பிரியிறாங்க அப்படின்னா அது என்ன பிரச்சனையினால் பிரிஞ்சாங்க அப்படிங்கிறது உண்மையில் அந்த 2 பேருக்குமே தெரியாது. எந்த கணவன் மனைவிக்குமே அவங்களுக்குள்ளே, ஏன்னா எல்லோரும் சொல்லுவாங்களே அந்த பிரச்சனை என்னென்னு அவங்களுக்கு தான் தெரியணும். உண்மையிலே அவங்களுக்கும் தெரியாது. தெரிஞ்சிருந்தால் தான் அங்கே பிரச்சனையே இருந்திருக்காதே. ஸோ கணவன் ஏன் இப்படி நடந்துக்கிறான், ஏன் இப்படி பேசுகிறான்ட்டு மனைவிக்கும் தெரியாது, மனைவி ஏன் இப்படி நடந்துக்கிறா, ஏன் இப்படி பேசுகிறான்ட்டு எந்த கணவனுக்குமே தெரியாது இந்த மாதிரி பிரச்சனையில் இருக்கும்போது. ஆக்சுவலாக யாருமே தெரிஞ்சிக்கவும் முடியாதுன்றது தான் உண்மையும் கூட. ஸோ இதில் குறிப்பாக வந்து அந்த ஆங்கர் சிவசங்கரி அவங்க வந்து அந்த பாதிக்கப்பட்ட சகோதரி பேட்டி எடுக்கும் பொழுது ஆச்சரியமாக கேட்டது என்ன அப்படின்னா, அவர் அவ்வளோ பிஸியாக இருக்கார், அவரால் எப்படி இதெல்லாம் பண்ண முடியும், இந்த மாதிரி ஒரு தவறான தொடர்பு ரிலேஷன்ஷிப் இதெல்லாம் எப்படி வச்சுருக்க முடியும் அப்படின்னு அவங்க கேட்டாங்க. அது ஒரு ரொம்ப முக்கியமான கேள்வி. ஏன் அப்படின்னா நிறைய பிஸியாக இருக்கிற ரொம்ப ஃபேமஸாக இருக்கிறவங்க எல்லோருமே காமத்தில் விழுறதை நம்ம பார்க்குறோம். ஸோ பெரிய பெரிய டாப்பில் இருக்கிறவங்கெல்லாம் பாருங்களாம் விழுந்திருப்பாங்க. ஆனால் அவங்க வந்து 24 ஹவர்ஸ் பிஸியாக இருக்கிறவங்களாகவும் இருப்பாங்க. எப்படி அவங்களுக்கு இதுக்கெல்லாம் நேரம் கிடைக்குதுன்றது ஒரு பெரிய ஆச்சரியமாக இருக்கும். ஸோ அதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் சொன்னால், உலகத்திலே நம்பர் 1 பணக்காரன் அப்படின்ட்டு சொல்லப்பட்ட பில்கேட்ஸு 70வது வயதில் அவருடைய மனைவி அவரை விட்டு டைவர்ஸ் வாங்குறாங்க. இந்த காரணத்துக்காக, நிறைய பெண்களோட அவர் தொடர்பில் இருக்கிறாரு அப்படின்ட்டு. ஸோ அவர் எவ்வளோ பிஸியானவர் இல்லையா? அப்படி இருந்தும் இதில் எப்படி இருக்க முடியுது? ஏன்னா எல்லோருக்கும் என்ன தோணுன்னா, அந்த மாதிரி இருக்கிறவங்க முதல்ல அப்படி முன்னேற முடியாது அப்படின்னு தோணும். அது உண்மைதான். முன்னேறிட்டு இருக்கிற பாதையில் அவங்க அப்படி இருந்திருக்க மாட்டாங்க. அப்போ நல்லா தான் இருந்திருப்பாங்க. அந்த புகழின் உச்சத்தை தொட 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 கொஞ்சம் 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 கொஞ்சமாக அவங்களுடைய புத்தி சலனத்தை நோக்கி போகும் இல்லையா? ஹோட்டல் சரவணபவன் அண்ணாச்சி அந்த மாதிரி விழுந்ததை நாம் பார்த்தோம். ஸோ ஆரம்பத்திலேருந்தே அவங்க அப்படி இருந்திருந்தால் முதல்ல அவங்க அப்படி உயரத்துக்கு போகவே முடியாது. உயரத்துக்கு போன பிறகு அவர்களுக்கு ஏன் இப்படி சபலம் வருது அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியமான விஷயம். ஏன்னா நிறைய பேர் வந்து செய்யும் தொழிலே தெய்வம் இப்படிலாம் சொல்லுவாங்க இல்லையா? ஆனால் அந்த வேலை இருக்குது பார்த்தீங்களா, எந்த வேலையாக இருந்தாலும் அதுவே முதல்ல டேஞ்சர் தான். அது நல்ல வேலையாக இருக்கலாம், அது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கலாம். ஆனாலும் அதுவுமே ஒரு கத்தி மாதிரி தான், உங்களையே அது காயப்படுத்திடும் எச்சரிக்கையாக பயன்படுத்தலைன்னா இல்லையா? கத்தினால் நீங்கள் நினச்சதை பண்ணலாம், ஆனால் எச்சரிக்கையாக தானே பண்ணணும். அதே மாதிரி தான் வேலையும் ஒரு கருவி தான். அதை வச்சு நீங்கள் அடைய வேண்டிய இலக்கை அடையலாம். ஆனால் அந்த கருவியை கரெக்டாக கையாள தெரியணும். அதை எப்படி கையாளணும் தெரியுமா? அதுக்காக தான் ஸ்ரீமத் பகவத்கீதையே கர்மயோகம் அப்படிங்கிறது. கர்மயோகம்னா என்ன அர்த்தம்னு நினைக்கிறீங்க?
காரியம் செஞ்சுக்கிட்டே யோகத்தில் இருக்கிறது அது கரெக்டு தான் மேலோட்டமாக. ஆனால் ஏன் காரியம் செஞ்சுக்கிட்டே யோகத்தில் இருக்கணும் அப்படின்னா, இந்த காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம், பஞ்சமகா பாவங்கள்னு சொல்கிறாங்க இல்லையா? ஸோ அதில் இதுவே பாவமா அப்படின்னு கேட்குற மாதிரிலாம் இன்றைக்கி உலகம் மாறிடுச்சு. பட் ஜென்ரலாக அதை ஏற்றுக்குவாங்க. காமம் தப்பு, கோபம் தப்பு, பற்று தப்பு, பேராசை தப்பு, அகங்காரம் தப்பு அப்படின்னு. ஆனால் வேலை செய்கிறதே தப்பா இல்லையா? தப்பு தான். வேலை செய்கிறது கிடையாது. எப்படி வேலை செய்யணுமோ அப்படி செய்யாமல் வேலை செய்கிறது தப்பு. அது என்ன அப்படின்னா, இப்போ ஏன் காமம் தப்புன்றாங்க? ஏன்னா உங்களுடைய புத்தி அப்படியே அதில் இழுத்துட்டு போயிடும். கோபம் கேட்கவே தேவையில்ல, ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டுன்னு பழமொழியே இருக்குது. பற்று, தேசப்பற்றுனால தான் ஒரு நாட்டை இன்னொரு நாடையே அழிக்கிறதெல்லாம் பார்க்குறோம். பேராசை அகங்காரம்லாம் பாவன்றது எல்லாருக்குமே தெரியும். இதே மாதிரி செய்கிற காரியம் கூட உங்களுடைய புத்தியை அதன் பக்கம் இழுத்துக்கும். எந்த காரியமாக இருந்தாலுமே இழுக்கும். அதுலேயும் ரொம்ப பிடிச்சி அந்த ஒரு வெற்றியை நோக்கி அழைச்சிட்டு போகிறவங்க எல்லாம் பார்த்திங்கன்னா அதுக்கு அடிக்டடாக இருப்பாங்க. அது ஒரு நோய், மனநோய். அது அவங்களுக்கு தெரியாது. வெற்றியை கொடுக்கறதுனால அது பெரிய விஷயமா தெரியாது. நீங்கள் வேணால் பாருங்களேன், அந்த மாதிரி உச்சத்துக்கு போகிறவங்க எல்லாமே கடைசியில் ஒரு மனநோயினால் பாதிக்கப்பட்டு தான் இறக்கிறதுக்கு சில வருடங்கள் முன்பு அப்படியே சுயநினைவு இல்லாமல், எந்த ஞாபகமும் இல்லாமல், அப்படியே ஞாபக மறதியாக கோமாவில், இப்படி தான் பெரிய பெரிய பிரபலங்கள் இறக்கிறத நம்ம பார்ப்போம். ஸோ எப்படி வந்து காமத்தில் ஒரு போதை இருக்குது இல்லையா? அதாவது காமத்தின் போதை அப்படின்னா அந்த ஒரு ஒரு அழகான பெண்ணை பார்க்குறோம் முதல்ல அந்த டீனேஜ் லவ். அப்போ அதை லவ் கூட கிடையாது, ஜஸ்ட்டு அந்த இன்ஃபேச்சுவேஷன் சொல்லுவாங்க இல்லையா, அந்த அட்ராக்ஷன். நைட்டெல்லாம் தூங்க விடாது, சாப்பிட விடாது, மைண்டுக்குள்ளே அது ஓடிக்கிட்டே இருக்கும் இல்லையா? அதே வேலையை நீங்கள் லட்சியத்தை நோக்கி பண்ணுற அந்த காரியமும் பண்ணும், அதே போதையை கொடுக்கும். அந்த அளவுக்கு இல்லாட்டினாலும் ஓரளவுக்கு ஒரு 80% அந்த போதை வந்துடும். இந்த போதை தான் உங்கள் ஆத்மாவுடைய சக்தியை இழக்க வைக்கும், ஆத்மாவை பலகீனமாக்கும். அப்படி பலகீனமானா என்ன ஆகும்னா, பலகீனமான எண்ணங்கள் மேலோங்க ஆரம்பிக்கும். அந்த பலகீனமான எண்ணங்கள் தான் இந்த காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம் எல்லாம். சரி, ஏற்கனவே காமத்தினாலே பலகீனமாகும் போது இன்னும் இன்னும் காமத்தை தேடி போய்கிட்டே இருக்கும். ஓரினச்சேர்க்கை, கற்பழிப்பு, அது இதுன்ட்டு போயிட்டு இருக்கும். அந்த மாதிரி இந்த புகழை நோக்கி பயங்கரமாக ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கிறவங்களுக்கும் அதே மாதிரி அந்த போதையில் அடிமையாக ஆக ஆக அந்த பலகீனமான எண்ணங்கள் மேலோங்க ஆரம்பிக்கும். அப்போ தான் அந்த காம எண்ணங்கள் அளவுக்கு அதிகமாக வர ஆரம்பிச்சிடும்.
ஸோ அந்த நேரத்தில் அவங்க புகழின் உச்சத்தில் இருக்கிறதுனால தானாகவே அவங்களுக்கு அது ஈஸியாகவும் கிடைக்கும். ஆனால் அவங்க பண்ணுறது தப்பு தானே இல்லையா, பாவம் தானே, அவங்களுக்கே அது நல்லது கிடையாது தானே அப்படிங்கிறத அவங்களுக்கு உணர்த்தணும் இல்லையா? அப்போ தான் சம்பந்தமே இல்லாத சிலர்கிட்ட போய் மாட்டிக்கிட்டு இந்த மாதிரி முழிக்க வேண்டியதாக போயிடும். ஏன்னா அது அப்படி தான் நடக்கும். நாம் ஒரு பாவம் செய்கிறோம் அப்படின்னா அந்த பாவம் பாவம்னு உணர வைக்கிற மாதிரி நபர்கள் நம்ம தொடர்பில் வருவாங்க. அதாவது அந்த சுச்சுவேஷன் படி அவங்க பண்ணது ரைட்டாக இருக்காது, ஆனால் நீங்கள் பண்ணது தப்பு அப்படிங்கிறதுக்காக அவங்க நம்பிக்கை துரோகம் பண்ணலாம், எது வேணாலும் பண்ணலாம். ஆனாலும் நீங்கள் பண்ணது தப்பு அப்படிங்கிறது பயங்கரமாக சம்மட்டியால் அடித்த மாதிரி அப்படியே ஆழ் மனசில் பதிய வைப்பாங்க. ஸோ அது வந்து நிறைய பேருக்கு வந்து ஒரு என்ன சொல்கிறது, என்லைட்டனிங்காக இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு ஆட்டோ சங்கர் நிறைய பேரை ரேப் பண்ணியிருக்கிறாரு, கொலை பண்ணியிருக்கிறாரு, புரோக்கர் வேலை பார்த்துருக்கிறாரு. ஆனால் கடைசியில் மாட்டினார். மாட்டி ஜெயிலில் வந்து அந்த ஒரு ஒரு திட்டத்தட்ட ஒரு புலம்புற ஒரு ஸ்டேஜுக்கே போனார். ஸோ அதே மாதிரி இப்போ அந்த அபிராமி கேஸில் அந்த ஆண் அவருமே அந்த மாதிரி ஒரு புலம்புற ஸ்டேஜிலே இருக்கிறாராம். ஸோ அப்போ பாருங்களேன், சமுதாயம் வந்து அந்த யார் வேணாலும் யார் கூட வேணாலும் எப்படி வேணாலும் இருக்கலாம்னு சொன்னது, அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு போனீங்கன்னா கடைசியில் இங்கே போய் மாட்டிக்குவீங்க. அப்போ அதே சமுதாயமே உங்களுக்கு தண்டனை கொடுக்கும். இங்கே அதனால தான் நம்ம சொல்கிறது, காமம் கணவன் மனைவிக்கு இடையில் இருந்தாலும் தப்பு தான். ஏன்னா இந்த காமத்தின் சுவை தான் மற்ற பெண்ணையே தேட வைக்கும். இதை அனுமதிக்கிற சமுதாயம் மற்ற பெண்ணை தேடும்போது இதுவரைக்கும் தடை தான் போட்டுட்டு இருந்துச்சு. இப்போ அது தடை போடலை. ஆனால் அதுக்கப்புறம் நீங்கள் சில விஷயங்கள் பண்ணி எது தடை போட்டுருக்குதோ அதை நீங்கள் பண்ணாமல் இருக்க முடியாது, அப்படி போய் மாட்டுவீங்க. ஸோ அதனால தான் என்ன பண்ணணும், அந்த ஒன்று சொல்லுவாங்களே, முள்ளுச்செடி வந்து சின்னதாக இருக்கும்போதே பிடுங்கி எரிஞ்சணுன்ட்டு. அப்படி சின்னதாக இருக்கிற முள்ளுச்செடி தான் காமம், இனக்கவர்ச்சி, காதல், இது எல்லாமே புத்தியை மயக்கிடும். உங்களுக்கு எது சரி எது தப்புன்னு உணரவே முடியாது. இந்த மாதிரி ஒரு பெரிய பிரச்சனையில் போய் சிக்கிற வரைக்கும் அது தெரியவே தெரியாது. நாம் பண்ணது தப்பு, எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கிறோன்னா சிக்கின பிறகே தெரியும். ஆனால் கொடுமை என்னென்னா, சிக்கின பிறகு கூட ஒரு ஒரு அதிர்ச்சியில் அந்த தப்பு பண்ணாமல் இருப்போமே தவிர அந்த தப்பு பண்ணாமல் இருக்கிறதுக்கான சக்தி இருக்காது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இப்போ அதிர்ச்சியில் இருந்தாலும் அடுத்த ஜென்மம் இல்லை, சீக்கிரமாக அந்த அதிர்ச்சியிலே இறந்துடுவோம். இறந்த அடுத்த ஜென்மத்தில் காமம் சார்ந்த எண்ணம் தான் அதிகமாக வரும். ஸோ அப்போ போய் மறுபடியும் அதே தப்பை தான் பண்ணுவீங்க. ஸோ அப்போ அதிலிருந்து நீங்கள் தப்பிக்கணும் நிரந்தரமாக அப்படின்றதுக்காகத்தான் கர்மயோகம். கர்மயோகம் அப்படின்னா என்ன அப்படின்னா, கர்மா செய்யும்போது யோகத்தில் இருக்கிறோம். யோகம்னா இறைவனை நினைக்கிறது தான் உண்மையான யோகம். அப்போ இறைவனை நினைக்கிறது எதுக்கு கர்மம் செய்யும் பொழுதுனா, அந்த கர்மத்தின் பக்கம் ஈர்ப்பு போகுது இல்லையா, அதிலிருந்து புத்தியை விளக்குறதுக்காக தான். இன்னும் சொல்ல போனோன்னா, குறிப்பாக இந்து மதத்தில் இந்த மாதிரி புத்தியை மயக்கக்கூடிய அனைத்து விஷயத்திலிருந்தும் விடுபடுறதுக்காக தான் அந்த புத்தியை மயக்கக்கூடிய செயலை செய்வதற்கு முன்பு கடவுள்கிட்ட போயிடுவாங்க. திருமணம்னா திருமணமான உடனே போய் கோயில் கோயிலாக போய் சுற்றிட்டு வருவாங்க பாருங்கள். அதுமாதிரி குழந்தை பிறந்தாலும் கோயிலுக்கு எடுத்துகிட்டு போவாங்க, மொட்டை போட எடுத்துகிட்டு போவாங்க. ஸோ இதோடைய அர்த்தம் என்னென்னா, அந்த உறவு பிடிச்சி இழுத்துடும். அப்படி இல்லை, நான் உன்னோட தான் இருக்கிறேன், இது நீ கொடுத்ததுன்னு எனக்கு தெரியும், நீ எப்போ வேணாலும் திருப்பி வாங்கிக்கோ, நான் தயாராக இருக்கிறேன் அப்படிங்கிறது தான் அதோடைய அர்த்தம். ஆனால் அது தெரிஞ்சு யாரும் பண்ணுறதில்ல, அதுதான் பிரச்சனைக்கே காரணம். ஆக்சுவலாக அது அந்த மாதிரி கோயிலுக்கு போகிறது, சாமிக்கு கும்பிட்றது, இதெல்லாம் கூட இன்றைக்கி ரொம்ப குறைஞ்சிருச்சு. அப்படியே பண்ணாலும் அது சும்மா ஒரு ஃபார்மாலிட்டிக்கு பண்ணுறாங்களே தவிர உண்மையிலே அந்த பயபக்தியோட கடவுள்கிட்ட போகிறாங்களா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. ஸோ இறைவனை நினைக்க நினைக்க தான் அந்த சக்தி வரும். ஆனால் அதுக்கு இறைவன் எப்படி இருக்கிறாருன்னு தெரியணும், கரெக்டாக தெரிஞ்சு நினைக்கணும், அதுதான் முக்கியம். ஸோ அது கடவுளே வந்து சொன்னால் தான் தெரியும். அவர் கலியுகம் அழிவதற்கு 100 வருடம் முன்பு வரார். வந்து இந்த 5000 வருட காலச்சக்கரத்தை பற்றி சொல்கிறார். இது முதல் பாதி சொர்க்கமாக தான் இருந்தது முதல் 2500 வருடம். அங்கே நீங்கள் தேவதைகளாக பிறந்தீங்க. இன்றைக்கி இந்துக்கள் வழிபடுற அந்த தெய்வங்களாக நீங்கள் தான் உயிரோட்டமாக இருந்தீங்க. மறுஜன்மம் எடுத்து எடுத்து அதை மறந்துட்டீங்க. குறிப்பாக 2500 வருஷம் சொர்க்கத்தில் தேவதையாக இருந்த நீங்கள் நரகத்தில் மறுஜன்மம் எடுக்க ஆரம்பிக்கும் பொழுது காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரத்தில் விழுந்தீங்க. ஸோ தேவதைகளுக்கும் மனிதர்களுக்கும் உள்ள அடிப்படை வித்தியாசமே அவர்கள் தெளிந்த புத்தி உடையவர்களாகவும் நரகத்தில் இருப்பவர்கள் மயங்கிய புத்தி உடையவர்களாகவும் ஆகிறாங்க. அதாவது தெளிந்த புத்தி உடையவர்களுடைய புத்தி எப்போ மயங்குதோ அப்போ மனிதர்களாக நரகத்தில் பிறவி எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. காமம், கோபம்லாம் வருது. இதுக்கு அடிப்படை காரணம் நம்மளை அழியக்கூடிய உடம்புன்னு தப்பாக புரிஞ்சுக்கிட்டது. காமத்துக்கு அடிப்படை காரணமே அதுதானே. முதல்ல உடம்புன்னு நினைக்கிறீங்க, அடுத்தது நான் ஆணு பெண்ணுன்னு நினைக்கிறீங்க, அதனால தான் இனக்கவர்ச்சியாக வருது. ஆனால் சொர்க்கத்தில் ரொம்ப அழகாக தான் ஆண்களும் பெண்களும் இருப்பாங்க. ஆனால் சின்ன சலனம் கூட இருக்காது. காரணம், அவர்கள் தங்களை அழியக்கூடிய உடம்புன்னு நினைக்க மாட்டாங்க. இதை இயக்கக்கூடிய அழிவற்ற ஆத்மா நான்ற உணர்வில் இருப்பாங்க. ஆத்மா புருவ மத்தியில் நட்சத்திரம் மாதிரி ஜொலிக்கினால் தான் இங்கே பொட்டு வைக்கிற பழக்கம் இருக்குது. அந்த ஆத்மாவின் தந்தை தான் சிவ பரமாத்மா. அவரை தான் அல்லா பரமபிதான்றோம், கடவுள் ஒருவரே. ஸோ அவரை நினைவு பண்ணிக்கிட்டே இருக்கணும். சொர்க்கத்தில் ஆத்மா தான் கண் வழியாக பார்க்குது, வாய் வழியாக பேசுது, அனைத்து காரியத்தையும் செய்யுதுன்ற அந்த உணர்வு இருக்கிறதுனால ஒருவரை ஒருவர் ஆத்மானே பார்க்கறதுனால சதா ஆனந்தமும் அமைதியும் நிரம்பியவர்களாக இருப்பார்கள். காரணம், ஆத்மாவுடைய உண்மையான குணமே ஆனந்தமும் அமைதியும். எப்போ ஆத்மான்றதை மறக்கிறாங்களோ அப்போ உள்ளிருந்து வந்த ஆனந்தம் கட்டாகுது. அப்போ ஆனந்தத்தை வெளியில் தேடுறாங்க இல்லையா, அது கொடுத்தது ஆனந்தம் இல்லை, மயக்கம். ஸோ புத்தி மயங்கிச்சுன்னா என்ன ஆகும்? சரி அது தவறு எதுன்னு அதால் பகுத்தறிய முடியாது. அப்படித்தான் நாம் நிறைய பாவங்கள் செய்தோம் இந்த 5 விகாரங்களின் வசப்பட்டு, காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரத்தின் வசப்பட்டு. ஸோ இப்போ இந்த 5 விகாரங்களுக்கு காரணம் உங்களை உடம்புன்னு நினச்சது. நீங்கள் அழியக்கூடிய உடம்பு கிடையாது, ஆத்மானு வந்து ஆத்மாவின் தந்தையாகிய என்னை நினைவு செய்யுங்கன்றார். நாம் எப்படி புருவமத்தில நட்சத்திரம் மாதிரி இருக்கிறோமோ, நட்சத்திரம்னா கண்ணுக்கு தெரியாத நுட்பமான ஒளிப்புள்ளி, அதே மாதிரி தான் சிவபெருமாத்மாவும் இருக்கிறார் செம்பொன் நிறமான ஒளி உலகத்தில். உண்மையிலே ஆத்மாக்களாகிய நாம அங்கேருந்து தான் இந்த பூமிக்கு வந்து சொர்க்கத்தில் சுகத்தையும் நரகத்தில் துக்கத்தையும் அனுபவிச்சுட்டு மீண்டும் உலகம் அழியும் போது மேலே தான் போக போகிறோம். போக வேண்டிய நேரம் வந்துடுச்சு. ஆனால் போகிறதுக்கு முன்னாடி கலியுகம் அழிந்து மீண்டும் இதே பூமி சொர்க்கமாகும். அந்த சொர்க்கத்திற்குரிய குணங்களை நீங்கள் உங்களுக்குள்ளே நிரப்பிக்கணும். அதுக்கு தடையாக இருக்கிறதே காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம். அதுக்கு காரணம் இந்த உடம்புன்ற உணர்வு. ஸோ அதனால தான் கடவுள் சொல்றார், உடம்புன்ற உணர்வை மறந்து ஆத்மானு உணர்ந்து ஆத்மாவின் தந்தையாகிய என்னை நினைவு பண்ணிக்கிட்டே இருங்க, எந்த காரியம் செய்தாலும் இல்லையா. காமத்தில் வென்று, கோபத்தை வென்று, பற்று, பேராசை, அகங்காரத்தை எல்லாம் வென்றாலும் காரியம் செஞ்சு தான் ஆகணும். அதுலேயும் சக்தி போகும்ன்றதுனால காரியம் செய்யுங்க, ஆனால் புத்தி என்னோட இணைஞ்சிருக்கட்டும் அப்படின்னு கடவுள் சொல்றார். ஸோ இந்த ரகசியம் தெரியாததுனால தான் ஆன்மீகவாதிகள் உட்பட எல்லா சக்ஸஸ்ஃபுல் மனிதர்களும் காமத்தில் சரிந்து விழுகிறார்கள். ஏன்னா இது சொல்லிக் கொடுக்க யாரும் கிடையாது. காமம் சரின்னு சொல்கிறதுக்கு தான் உலகத்தில் திரும்புகிற பக்கமெல்லாம் இருக்குதே தவிர காமம் தப்புன்னு சொல்கிறது கடவுள் மட்டுமே. ஸோ அப்படிப்பட்ட கடவுள் கடைசி ஒரு வருடம் ஒரு வயோதிகர் உடலில் வந்து இந்த ஞானத்தை கொடுக்கிறார். அந்த வயோதிகருக்கு பிரம்மான்னு பேர் வைக்கிறார். அந்த பிரம்மா வாய் வழியாக இந்த ஞானத்தை கேட்குறவங்க தான் பிரம்மா குமார் குமாரிகள். ஸோ இறைவன் கொடுக்குற நேரடி ஞானம் முரளின்னு சொல்லுவோம். எல்லா பிரம்மா குமாரிகள் ராஜயோக தியான நிலையத்திலும் முற்றிலும் இலவசமாக கிடைக்குது. யூடியூப் வெப்சைட்ஸ்லையும் இருக்குது. அதோடைய லிங்க் இந்த வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். அவசியம் பார்த்து பயன்பெறுங்கள். ஞானத்தின் சாரம் இதுதான். உங்களை ஆத்மான்னு உணர்ந்து ஆத்மாவின் தந்தை சிவ பரமாத்மாவை நினைக்கணும். அவர் செம்பொன் நிறமான ஒளி உலகத்தில் நட்சத்திரமாக இருக்கார். ஸோ செவ்வானத்தில் நட்சத்திரம் மாதிரி இறைவனை சதா நினைவு பண்ணிக்கிட்டு, என்னுடைய அப்பா அவருடைய குழந்தை ஆத்மா, நான் உடம்பு கிடையாது. இந்த ஆத்மா இன்னைக்கு பலகீனமாக இருக்குது, அழுக்கு இருக்குது, காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரன்ற அழுக்கு இருக்குது. இந்த அழுக்கு நீங்கணும்னா இந்த அழுக்கு கொஞ்சம் கூட ஒட்டாமல் சதா தூய்மையாக இருக்கக்கூடிய என்னுடைய தந்தை பரமசிவனை நினைத்து நானும் பரம பவித்திரமாக ஆகி கொண்டிருக்கிறேன் அப்படிங்கிறது மனதுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கணும். கூடவே இறைவன் கொடுக்குற ஞானத்தையும் தினம் தினம் கேட்டு அதை சிந்தனை பண்ணுறதுலேயே மைண்டை பிஸியாக வச்சுருக்கணும். அப்போ தான் செய்கிற வேலையில் புத்தி போகாது. இந்த சிந்தனையிலே உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்க ஆரம்பிக்கும். இந்த சந்தோஷத்தினால ஆத்மா பலம் பெறும். மற்றபடி உலகியல் சந்தோஷம், வேலை செய்கிறதுனால கிடைக்கிற சந்தோஷம் உட்பட உங்கள் ஆத்மாவின் சக்தியை இழக்கத்தான் வைக்கும். ஓம் சாந்தி. Thanks for வாட்சிங்.